ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி கம்பு பிஸ்கெட் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வெறும் கம்பு மாவு மட்டும் வச்சு செய்யலாங்க. கோதுமையோ மைதாவோ சேர்த்த போகிறதில்ல. அதே போல் வெல்லம் வச்சு தான் செய்துக்கலாம். இந்த மாதிரி இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் செய்து பார்த்தேன். ஒரு பவுலில் 1/4 கப்பு தண்ணி ஊற்றிட்டு கொதிக்கிற ஸ்டேஜில் அரை கப்பு வெல்லம் போட்டிருக்கேன். 60 ml கப்பில் தண்ணி ஊற்றிருக்கேன். 125 ml கப்பில் வெல்லம் போட்டிருக்கேன். நல்லா கலக்கிடலாம். ஒரு கொதி வந்தோடனே ஸ்டவ் அணைச்சிட்டு இறக்கி வச்சுட்டு ஒரு டீஸ்பூன் அளவு காஃபி பொடி போட்டுக்கலாம். வெல்லம் இந்த மாதிரி கரைச்சி எடுத்து இதாங்க செய்கிறேன். எனக்கு ரொம்பவே சூப்பராக வந்தது. ஒரு டீஸ்பூன் காஃபி பொடி போட்டிருக்கேன். இது விருப்பம் இல்லைன்னா விட்டுடலாம். ஃப்ளேவர் ஆனால் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸ்டவ்வில் எடுத்து வச்சு மறுபடியும் ஒரு கொதி வச்சிட்றேன். பாகு வரணும்னு அவசியம் இல்லைங்க, கொதிச்சா போதும். அதை அணைச்சிடலாம். அணைச்சிட்டு 2 சிட்டிகை உப்பு போட்டுக்கிறேன். இதுலேயே ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் ஆயில் போட்டுக்கலாம். இப்போ ஆயில் போட்டுறேன். 125 ml கப்பில் ஒரு கப்பு ஆயில் போட்டிருக்கேன். நல்லா கலக்கி விட்டுறலாம். அது நல்லா ஆறட்டும். அதுக்குள்ளார நம்ம நட்ஸ் ரெடி பண்ணிக்கலாம். 1/4 கப் அளவுக்கு பம்கின் சீடும் சன்ஃப்ளவர் சீடும் எடுத்திருக்கேன். நம்மளுக்கு எது விருப்பமோ அதை எடுத்துக்கலாங்க, எந்த நட்ஸ் வேணாலும். 5 ஏலக்காய் போட்டு அவனில் 1.5 நிமிஷம் வச்சு எடுத்துட்டேன். அது அப்படியே நல்லா ஆறினப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு பல்ஸ் மோடுக்கு அரைச்சிக்கலாம். கடாய் இல்லைன்னா கை பொறுக்கிற சூட்டுக்கு வறுத்து எடுத்துக்கணும். இப்போ இந்த வெல்லம் தண்ணி எண்ணெய்லாம் நல்லா ஆறிடுச்சு. இதுலேயே 250 ml கப்பில் ஒரு கப்பு கம்பு மாவு போட்டுக்கிறேன். நான் வீட்டிலே ரெடி பண்ண கம்பு மாவு அதை போட்டுக்கிறேன். இதுலேயே அரை டீஸ்பூன் அளவு பேக்கிங் பவுட்ரு போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் போட்டுக்கிறேங்க நான். நம்ம வெல்லம் கொஞ்சம் காய்ச்சணும் பாருங்கள், அதனால் அரை டீஸ்பூன் பேக்கிங் பவுட்ரு போட்டுக்கலாம். நம்ம வெல்லம் தூளாகவே போட்டோம்னா நம்ம பேக்கிங் பவுட்ரு போடணுன்னு அவசியமே கிடையாது. அப்படியே எண்ணெய் ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். அதே போல் நம்ம எடுத்து வச்சுருக்க நட்ஸும் போட்டுக்கலாம். வெல்லம் வந்து பொடிச்சு போட்டுக்கிட்டோம்னா பேக்கிங் பவுட்ரு தேவையில்லை. வெல்லமும் எண்ணெய் போட்டு மாவு போட்டு அப்படியே பிசைஞ்சு செய்துக்கலாம். இப்போ இன்னொரு கப்பு கம்பு மாவு போட்டுக்கிறேன். 250 ml கப்பில் 2 கப்பு கம்பு மாவு போட்டிருக்கேன். நல்லா கலக்கி விட்டுறலாம். கை வச்சு பிசைஞ்சிக்கலாம். இந்த பிஸ்கெட் வந்து நம்ம தேய்ச்செல்லாம் எடுக்க முடியாதுங்க, கையில் வச்சு தான் செய்யணும். ஏன்னா நம்ம பிடிப்புக்கு வந்து கோதுமை மாவு மைதா மாவு எதுவுமே கிடையாது. கம்பு மாவு Gluten free பிஸ்கெட் தான் இது. பாருங்கள், பொடி பொடியாக இருக்குது. இப்போ அமுத்தணும்னா உருண்டை வருது, ஆனால் தட்டினா உடஞ்சிரும். கொக்கோ பவுட்ரு 1 டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்ச மறந்துட்டேன், அதை போட்டுக்கிறேன். நல்லா கலக்கிட்டு அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கலாம். மறுபடியும் 125 ml கப்பில் 3/4 கப்பு ஆயில் ஊற்றிக்கிறேன். முதல்ல ஒரு கப்பு ஊற்றினேன், இப்போ 3/4 கப்பு ஊற்றி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். அதே போல் பெசற மாதிரி பிசைஞ்சிக்கலாம், ரொம்ப அழுத்தி பிசைய வேண்டாம். ஒரு தட்டில் ஆயில் அப்ளை பண்ணி வச்சுக்கலாம். இந்த சமயத்தில் அவன் வந்து 180ல் 10 நிமிஷம் ப்ரீ ஹீட் வச்சிடலாம். இப்போ இந்த குக்கி மாவு எடுத்து அப்படியே கையில் வச்சு ஒரு ப்ரெஸ் கொடுத்தா போதுங்க. உள்ளங்கையில் வச்சு ப்ரெஸ் பண்ணிக்கலாம், ரொம்ப அழுத்தம் கொடுக்கக்கூடாது. உள்ளங்கையில் வச்சு ஒரு ப்ரெஸ் கொடுத்தா போதும். இல்லை நட்ஸ் வந்து குட்டி குட்டியாக இருக்கனால நம்ம எதாவது டிசைன் போட்டால் அப்படியே உடஞ்சி போயிடும். 125 ml கப்பில் ஒரு கப்பு எண்ணெய், இந்த அளவுக்கு 3/4 கப்பு எண்ணெயும் நான் ஊற்றினேன்.
மாவு பாருங்கள் விடி விடியாக இருக்குது. நம்மளுக்கு பிடிச்சனா பிடிப்புக்கு வராது. ஆனால் நம்ம கையில் பிடிச்சி காமிக்கிறோம் பாருங்கள், எவ்வளோ எண்ணெய் இருக்குது பாருங்கள். எண்ணெய் இல்லைன்னு நினச்சி நம்ம எண்ணெய் ஊற்ற வேண்டாம். எவ்வளோ எண்ணெய் ஊற்றினாலும் இப்படி தான் இருக்கும் இந்த மாவு. ரொம்ப நம்மளுக்கு கோதுமை மாவு மாதிரிலாம் வராது. மறுபடியும் காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ ஆயில் வருது. நம்ம அமுத்தினோம்னா ஆயில் எவ்வளோ ஆயில் வருது. ஆனால் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப ட்ரையாக இருக்க மாதிரி தான் இருக்கும். இதை அப்படியே எடுத்து போய் அவனில் வச்சிடலாம். எனக்கு கரெக்டாக 18 நிமிஷத்தில் பேக் ஆச்சு. கரெக்டாக 17 நிமிஷத்தில் பேக் ஆகிடுச்சு. நல்லா சூடாகவே நான் எடுத்து காமிச்சேன். அப்புறம் நல்லா ஆற வச்சுட்டு புட்டு காமிக்கிறேன் பாருங்கள். அப்படியே பேக்கரியில் வாங்குற மாதிரி நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. டேஸ்ட் கூட ரொம்பவே சூப்பராக இருக்கும். வெல்லம் வந்து ரொம்ப கம்மியாக தாங்க இருக்கும், மைல்டாக இருக்கும் வெல்லம். ஏன்னா நான் 2 கப்பு மாவுக்கு அரை கப்பு தான் வெல்லம் போட்டிருக்கேன். உங்களுக்கு வெல்லம் வேணால் எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க, இன்னும் அரை கப்பு சேர்த்து போட்டுக்கோங்க, அப்போ நல்லாயிருக்கும். பாருங்கள் காமிக்கிற பாருங்க எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பிஸ்கெட்டு. கை வச்சு அப்படியே சும்மா அப்படியே அமுத்தினாவே வந்துருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.